ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே 999 கொடுத்தாவே கொடுத்துறீங்க. ஸோ இங்க இருக்க எல்லாமே 999.
கண்டிப்பா 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். எஸ், இண்டிவிஜுவலா 999 நீங்க வாங்கலாம்.
ஸோ இது வந்து உங்க சம்மர் சேலோட ஸ்பெஷல்.
ஆனா கேஸ்கெட்டு, அப்புறம் இந்த tube, gas tube, mixie jar, இதெல்லாம் உங்க வீட்டுல பழசாயிடுச்சு அப்படின்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க, இல்ல குப்பையில போட்டுருவாங்க. பட் அப்படி பண்ணாம நீங்க கரெக்டா இங்க கொண்டு வந்து இங்க கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லயும் நீங்க வாங்கிக்கலாம். ஜாருக்கெல்லாம் 100 ருபீஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்டா உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்க வாங்குற பொருட்களை மைனஸ் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஏபிஆரோட summer clearance sale பார்க்க வந்திருக்கோம். அப் டு 63% வரைக்கும் இங்க ஆஃபர் போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டோர் எங்க இருக்குன்னா Tiruppur ல புஷ்பா தியேட்டர் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. ஸோ இங்க வந்து A to Z home appliances எல்லாமே இங்க கிடைக்கும். வாங்க என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். வணக்கம் மேம், உங்க ஷாப் பத்தி சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் yaya nithya. நீங்க APR Super Stores வந்திருக்கீங்க. Summer clearance sale இங்க போயிட்டு இருக்கு. அது நீங்க கேள்விப்பட்டுட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப் டு 63% வரைக்கும் நம்ம இங்க ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இங்க நீங்க எக்ஸைட்டிங்கா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நீங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு அதை டெமோ காமிக்கிறேன்.
ஓகே, எவ்வளவு இயர்ஸா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 43 இயர்ஸா இங்க இருக்கு. 1980ல ஆரம்பிச்ச ஷாப் இது.
ஓகே
ஹோம் அப்ளையன்ஸுக்கான அத்தனை பொருட்களுமே அண்டர் ஒன் ரூஃப். இங்க வந்தீங்கன்னா ஒரு புது வீடு மட்டும் நீங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு தேவையான அத்தனை பொருளுமே இங்க நீங்க ரொம்ப ஒரு எஃபெக்டிவா நல்ல குவாலிட்டியான பொருட்களை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே, எந்தெந்த ஐட்டம்ஸ்லாம் இங்க கிடைக்கும் நார்மலா? என்ன?
ஓகே, இங்க நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஆஃபரும் அதோட இஎம்ஐ பிரைஸ் எல்லாமே இப்ப நாம பார்க்கலாம்.
ஓகே, ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்களா?
Yes yes, okay okay
Okay, super. Okay ma'am, இப்போ ஆஃபர்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்டா என்ன பார்க்கலாம்?
okay ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து காம்போ ஆஃபர் பார்க்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் எக்ஸைட்டிங்கா இருக்கு, கூட என்ன ப்ராடக்ட் நம்ம கூட வருது அப்படின்ட்டு.
Okay
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பட்டர்ஃபிளை உடைய இண்டக்ஷன் வித் குக்கர்.
okay
இதனுடைய ஆக்சுவல் எம்ஆர்பி பிரைஸ் பாத்தீங்கன்னா 5965 ரூபாய். ஆனா offer பிரைஸ்ல உங்களுக்கு 2990 ரூபாய் மட்டும்தான்.
okay
இந்த ரெண்டு பொருட்களும் சேர்த்தே உங்களுக்கு அந்த பிரைஸ்ல வருது.
okay
இதுல நீங்க இஎம்ஐ பண்ணியும் எடுத்துக்கலாம். மந்த்லி வந்து நீங்க ஜஸ்ட் 199 மட்டும் நீங்க பே பண்ணீங்க அப்படின்னா எவ்ரி மந்த் நீங்க பே பண்ணி ஈஸியா இந்த பொருட்களை வந்து உங்களுக்கு நீங்க சொந்தமாக்கிக்கலாம். காம்போல ஒரு பெஸ்ட் காம்போவா இதை சொல்லலாம், இண்டக்ஷன் with cooker.
okay okay
அது இல்லாம இன்னொரு காம்போ அப்படின்னா யூஸ்வலா அந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இங்க நீங்க நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். எனக்கு இதை பாக்குறப்ப அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வந்துச்சு.
okay
ஏன்னா இது நீங்க 3 கல்யாணத்துக்கே கிஃப்ட் பண்ணலாம், ஒரு காது குத்துக்கு கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோட இருந்துச்சு.
okay
இந்த ஹாட் பேக் பாத்தீங்கன்னா மொத்தம் வெவ்வேறு சைஸ்ல இருக்கு. 2000 ml, 2500 ml and 3500 ml இருக்கு.
okay
இதோட ஆக்சுவல் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 7600 ரூபாய் MRP price.
okay
Offer கொடுக்கறது என்ன அப்படின்னா 4680 ரூபாய் மட்டும்தான்.
ஓகே, ஒரு 7600 ரூபாய் பொருளை வந்து நீங்க 4680.
அதுவும் ஒரு 4680 ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓகே, ஆல்மோஸ்ட் ஒரு 3000 சேவ் ஆகும் அந்த ப்ராடக்ட்ல.
எஸ், ஏன்னா இது அப் டு 63% நம்ம வந்து இங்க APR Super Storesல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த பிரைஸ் வந்து உங்களுக்கு இவ்வளவு கம்மியாகி வருது.
ஓகே
எஸ்பெஷலி இது summer clearance sale அப்படிங்கிறது தான். இந்த பேம்ப்ளெட் ஃபுல்லா இருக்கிற பொருட்கள் எல்லாமே சம்மர் clearance சேல்ல உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஓகே ம் ம் ம்
ஒவ்வொன்றா பார்க்கலாம். நிச்சயமா நீங்களும் எக்ஸைட் ஆவீங்க, வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா தோணும்.
ஓகே,
இப்போ நம்ம பார்க்க போறது பிரீத்தி அண்ட் பிரஸ்டீஜ் ரெண்டு வெல் நோன் பிராண்டுடைய மிக்ஸி பார்க்க போறோம்.
ஓகே,
ரெண்டுத்துடைய ஆஃபர் பிரைஸுமே 2499 தான்.
ரெண்டுமே 2499.
எஸ், ரெண்டு சேர்த்து இல்ல, செப்பரேட் செப்பரேட்டா. ஏன்னா அதுக்கான உங்களுக்கு 3 டிஃபரெண்ட் ஜார்ஸ் இருக்கு.
Okay,
பிரீத்தில கிரவுன் மிக்சில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர்ல உங்களுக்கு இருக்கு. பிளஸ் உள்ள பிளேட் எல்லாமே உங்களுக்கு அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. பிரஸ்டீஜ்லயும் அதே சேம் பிரைஸ்க்கு உங்களுக்கு வந்து மிக்ஸி ஜார் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா அதோட பிரைஸ் வந்து 4199 ரூபாய். ஆனா நம்மளுடைய இங்க ஏபிஆர் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல summer clearance sale உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிரைஸ் 2499 மட்டும்தான். இந்த பிரைஸ்க்கு நீங்க மிக்ஸி வந்து இது தனியா வாங்கிக்கலாம், இது 2499க்கு இது தனியா நீங்க வாங்கிக்கலாம்.
2499. Okay ஓகே, பிரஸ்டீஜ் பிடிச்சவங்க பிரஸ்டீஜ் எடுக்கலாம், பிரீத்தி பிடிச்சவங்க பிரீத்தி எடுக்கலாம்.
Yes yes yes, of course.
so ரெண்டுமே சேம் பிரைஸ் தான்.
Yes yes, okay.
Okay,
இன்னும் நிறைய இருக்கு, இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே
இங்க நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா சீலிங் ஃபேன் இருக்கு, 3 litre and 5 litre cooker இருக்கு, பட்டர்ஃபிளை உடைய கெட்டில் இருக்கு, டேபிள் டாப் ஃபேன் இருக்கு, and 2 burner LPG gas stove இருக்கு.
okay ம் ஓகே ஓகே,
இதெல்லாம் இதுல அத்தனையுமே வந்து நீங்க ஒரு காம்போ ஃபீல் கிடைக்கும்.
ம்
ஒரு 5000 இருந்தா போதும் உங்களுக்கு.
இத்தனைக்கும் சேர்த்து 5000.
நீங்க என்ன பிரைஸ் ஒவ்வொன்றையும் கெஸ் பண்ண நினைக்கிறீங்க? இது என்ன பிரைஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த சீலிங் ஃபேன் மட்டும்
ஸோ ஒரு நார்மல் சீலிங் ஃபேன் அப்படி எடுக்கிறோம்னா ஒனிடா வேற கொடுக்குறீங்க, ஒரு 1800 அந்த ரேஞ்சில் இருக்கலாம், இல்லை ஒரு 1500 அந்த 999.
இருக்கலாம். ஆனா இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து 999. யா, சீலிங் ஃபேன் கிடைக்கும்.
ஓகே, 999க்கு சீலிங் ஃபேன் கிடைக்கும்.
அதே மாதிரி இதோட பிரைஸும்
ஓகே, ஸோ இது 5 லிட்டர் 3 லிட்டர் இது ரிப்பன் கட்டிருக்க பார்த்தா காம்போ மாதிரி தான் இருக்கு.
காம்போ. யா, காம்போ தான்.
Okay, combo. So இதோட பிரைஸ் என்ன கொடுக்குறீங்க?
இதுவும் 999.
ட்ரிபிள், இதுவும் 999, இதுவும் 999.
இங்க வச்சிருக்கலே ஒரு சூட்சமமான ஒரு விஷயம், ஹிண்ட் இருக்கு. அதுதான் இப்ப நான் சொன்னதே தான்.
Okay ஓகே ஓகே,
கெட்டிலும் 999, டேபிள் இந்த ஃபேனும் வந்து 999, இந்த கேஸ் ஸ்டவ் வந்து 999.
999. Okay,
எல்லாமே இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து 999க்கு ஒரு எக்ஸைட்டிங்கான ஆஃபரா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரைஸ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஒரு பொருள் நீங்க பாக்குறப்பே தெரியும்.
ஓகே,
கெட்டில் எல்லாம் பட்டர்ஃப்ளை உடையது உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம் பட்டர்ஃப்ளை மேக். ம்
அதே மாதிரி ஃபேனுமே வந்து ரொம்ப ஒரு காம்பாக்டான ஒரு ஃபேன் இருக்கும். ஒரு 999க்கு ஒரு ரொம்ப நம்மளுக்கு வீட்டுக்குள்ள கரெக்டா ஒரு சின்ன இடத்துல வச்சாலுமே கரெக்டா ஒரு ஃபிட் ஆகுற மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்ஸா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் நிச்சயமா கஸ்டமர்ஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணும், வந்து என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும்.
ஓகே
ஸோ ஒரு 5000 இருந்ததுன்னா இது எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே, எல்லா ப்ராடக்ட்டும் ஒரே காம்போ எடுத்துக்கலாம் 5000ல.
எஸ் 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 எஸ்,
இல்ல இண்டிவிஜுவலா வேணும்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே 999 கொடுத்தாவே கொடுத்துறீங்க. ஸோ இங்க இருக்க எல்லாமே 999.
கண்டிப்பா 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். எஸ், இண்டிவிஜுவலா 999 நீங்க வாங்கலாம்.
ஸோ இது வந்து உங்க சம்மர் சேலோட ஸ்பெஷல்.
எதையும் வாங்க ஏபிஆருக்கு வாங்க. இல்லத்தரசிகளின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஏபிஆர் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல அப் டு 40% வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களுக்கு உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க இல்லாத பொருட்களே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்தா இன்னும் நிறைய பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஆசையை தூண்டுற வகையில தான் இங்க பொருட்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, மத்த ஹோம் அப்ளையன்ஸ்க்கு அப் டு 63% வரைக்கும் இங்க ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க எல்லா பொருட்களையுமே நாங்க வீடியோல நீங்க பார்க்க முடியாது இல்லையா? அதனால டைரக்டா நீங்க ஸ்டோருக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை எடுத்துக்கோங்க. ஏபிஆர் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல இது ஒரு அட்டகாசமான விஷயம்னு சொல்லலாம். பழசுக்கு புதுசு அப்படிங்கிறது யூஸ்வலா நம்ம மத்த பெரிய பொருட்கள் வீட்டுல இருக்கிற பழைய மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் நம்ம வந்து எடைக்கு போட்டு இல்லைன்னா திரும்ப கொண்டு வந்து கடையில கொடுத்து புதுசு வாங்கிட்டு போவோம். ஆனா லைட்டர் பழசானா, கேஸ்கெட்டு, அப்புறம் இந்த tube, gas tube, mixie jar இதெல்லாம் உங்க வீட்டுல பழசாயிடுச்சு அப்படின்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க, இல்ல குப்பையில போட்டுருவாங்க. பட் அப்படி பண்ணாம நீங்க கரெக்டா இங்க கொண்டு வந்து இங்க கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லயும் நீங்க வாங்கிக்கலாம். 20 ருபீஸ், 10 ருபீஸ், ஜாருக்கெல்லாம் 100 ருபீஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்டா உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்க வாங்குற பொருட்களை மைனஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒரு நல்ல அட்வான்டேஜான விஷயம் என்ன அப்படின்னா பொருட்களை ப்ராப்பரா ரீசைக்கிள் பண்றது. அது நிறைய மக்களுக்கு அது எப்படி பண்ணணும்னு தெரியல. இது கொண்டு போய் ஒண்ணு எங்க நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வெயிட் பண்ணி குப்பையில போட்டுருவாங்க. இந்த மாதிரி பொருட்களை நீங்க ப்ராப்பரா ரீசைக்கிள் பண்ணீங்க அப்படின்னா உங்க பணமும் சேவ் ஆகுது, சொசைட்டிக்கும் நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்றோம். ஒரு பொருளை ப்ராப்பரா நம்ம அதை ரீசைக்கிள் பண்றதுக்கு நம்ம கொண்டு போய் கரெக்டான இடத்துல கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சம்மர் சீசனுக்கு இது எல்லா வீட்லயுமே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு பொருளா இருக்கும். அது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னா Air cooler தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா வரும். ஆஃப்டர் ஃபேன் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா Air cooler வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இங்க ஏர் கூலர்ல நம்மளுடைய APR super ஸ்டோர்ஸ்லயும் உங்களுக்கு வந்து அப் டு 63% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டவர் ஃபேனுடைய MRP price 2999, உங்களுக்கு ஆஃபர் பிரைஸா 1999 கொடுத்துட்டு இருக்காங்க. இஎம்ஐல நீங்க மாசம் 135 ரூபாய் மாதிரி நீங்க பே பண்ணி இந்த டவர் ஃபேன் வந்து நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டு சைஸ்ல Air cooler நம்ம கிட்ட இருக்கு. இந்த ஏர் கூலருடைய ஆக்சுவல் MRP price 7990 ரூபாய். இதுக்கு நீங்க இஎம்ஐயா 330 ரூபாய் மந்த்லி நீங்க பே பண்ணி இதை நீங்க எடுத்துக்கலாம். ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு 5950 ரூபாய்க்கு இந்த Air cooler உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயே உங்களுக்கு பெரிய சைஸ் 50 லிட்டர் Air cooler எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட ஆக்சுவல் பிரைஸ் 10,390 ரூபாய். இதோட ஆஃபர் பிரைஸா 7,490 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 50 லிட்டர் இந்த Air cooler இல்லைன்னா அந்த டவர் ஃபேன் இதெல்லாமே கண்டிப்பா வீட்டுல இந்த வெயில் காலத்துல தேவையான ஒரு விஷயமா இருக்கும். நீங்க இங்க நம்ம APR super ஸ்டோர்ஸ்க்கு வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை நீங்க எடுத்துக்கலாம். வெயில் காலத்துல ஃபேனு, Air cooler எவ்வளவு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலி இந்த வாட்டர் பாட்டில் அதுல நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகாம இருக்கணும். நம்ம APR super ஸ்டோர்ஸ்ல உங்களுக்கு வாட்டர் பாட்டிலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வாட்டர் பாட்டில் அண்ட் பிளாஸ்க் உங்களுக்கு அப் டு 25% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். வந்து விசிட் பண்ணி பாருங்க. டிஃபரெண்ட் சைசஸ்ல இருக்கிற பிளாஸ்க் அண்ட் வாட்டர் பாட்டில எடுத்துட்டு போங்க. இல்லத்தரசிகளின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற APR super ஸ்டோர்ஸ்ல நம்ம இப்ப இருக்கிற செக்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான சிம்னி செக்ஷன்ல தான் இருக்கும். இங்க நார்மல், செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இங்க சிம்னிஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்க வீட்டு கிச்சனுக்கு எந்த சைஸ்ல சிம்னி வாங்கினா கரெக்டா இருக்கும்னு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல நீங்க பார்த்து பார்த்து இங்க நீங்க வந்தா வாங்கலாம். அப் டு 50% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து கட்டாயமா விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச சிம்னியை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ். இங்க அப் டு 40% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல உங்க பழைய கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்க எடுத்துட்டு போகலாம். இப்ப நாம பார்க்க போறது table top grinder. Up to 5 years வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம APR super ஸ்டோர்ல உங்களுக்கு 1500 வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் நீங்க போட்டு இந்த கிரைண்டர் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இந்த கிரைண்டர் என்னன்னா யூஸ்வலாவே டேபிள் டாப் அப்படின்னா வந்து ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண அப்படின்னு இருக்கும். வயசானவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு வந்து தனியா அந்த ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மாவெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு கையில எடுத்து வச்சுட்டு மாவு வந்து கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அல்ட்ரா கிரைண்டர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹோல்டர் கொடுக்குறாங்க. இதை வச்சுட்டு இந்த கல்லு நீங்க மேல வச்சுட்டு ஈஸியா நீங்க வந்து மாவெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்கு. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கிற நீங்க யூஸ் பண்ண கிரைண்டர்ல இருந்து இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரைண்டரா உங்களுக்கு இருக்கும். இங்க இண்டக்ஷன் பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாம் 1299ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா பிராண்டடான குவாலிட்டியான இண்டக்ஷனும் நம்ம ஏபிஆர் ஸ்டோர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே
இப்போ என்ன ஐட்டம்ஸ்ல என்னென்ன ஆஃபர்லாம் பார்க்க போறோம் மேம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து சில்வர் லைனுடைய ஜூசர் ஆச்சுங்களா.
ஓகே
ஜூசர் இதோட பிரைஸ் ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 2395 MRP price. Offer பிரைஸா நம்மளுக்கு 1595 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே,
இஎம்ஐ வந்து 160 ரூபாய், 160 தான் மந்த்லி எடுத்துக்கலாம்.
ஒரு 160 ரூபாய்க்கு மந்த்லி ஓகே.
நீங்க இந்த ஜூசர் வந்து நீங்க உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அடுத்தது இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய புல்லட் மிக்சர் கிரைண்டர். இதுல வந்து நீங்க சட்னிஸ், ஸ்மூதிஸ் எல்லாமே வந்து அவ்வளவு குயிக்கா வந்து நீங்க ரெடி பண்ணிடலாம். இதனுடைய ஆமா, அதனால அந்த புல்லட்டுங்கிற பேரே இருக்கு.
ஸோ அதனால தான் புல்லட்ன்றீங்க.
இதனுடைய MRP 3634 ரூபாய். இஎம்ஐ வந்து மாசம் நீங்க 199 ரூபாய் கட்டினா போதும்.
ஓகே
ஆஃபர் பிரைஸ் உங்களுக்கு 2990 ரூபாயில நீங்க இந்த புல்லட் மிக்சர் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஸ்மூதிஸ், சட்னிஸ் எல்லாம் நீங்க அவ்வளவு குயிக்கா வந்து நீங்க பண்ணிடலாம்.
ஸோ ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கனால டிராவலுக்கும் எடுத்துட்டு போகலாம் இல்லையா?
டிராவலுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாவே இருக்கும், டிராவல் ஃப்ரெண்ட்லியும் கூட. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூசஸ் அப்படின்னாலுமே இந்த மாதிரி நம்ம ஜூசர்லயே எடுக்கலாம். பட் ஒரு சில ரொம்ப ப்ரிஃபரன்ஸா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஹேண்ட்மேடா பண்ண ஒரு ஃபீல் இருக்கணும், அப்படியே அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த ஃபைபர் எல்லாம் பிரேக் ஆகாம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு குடிக்கிறவங்களுக்கு தான் இந்த செல்லோடைய ஜூசர் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே உள்ள வச்சு நம்ம வந்து ஹேண்ட்மேடா நம்ம அப்படியே வந்து இது பண்ணலாம்.
ஓகே,
ஸோ பிசிக்கலா நம்ம பண்றப்ப அந்த செக்கு நல்லெண்ணெய்க்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்னா மிஷின் இல்லாம ஒரு செக் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங்.
ஆஹா ஆ.
அதே மாதிரி எந்த ஒரு ஹீட்டும் ப்ரொடியூஸ் ஆகாம இதுல இருந்து வந்து உங்களுக்கு அந்த ஜூஸ் அப்படியே உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலோட உங்களுக்கு வரும்.
இதுக்கு வந்து பவர்லாம் தேவையில்லை இல்லையா? மேனுவலாவே பண்ணிக்கலாம்ல?
எஸ், இதுல எந்த ஒரு பவர் பாயிண்ட் எதுவுமே இந்த பிளக்கும் இல்ல. இது நீங்க கரண்ட்ல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்ல. நம்ம கையிலேயே வந்து இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் வந்து எடுத்துடலாம்.
ஓகே, சம்மர்னா பவர் கட்டும் சேர்ந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜூஸ் சாப்பிடணும்னா இந்த மாதிரி ஒரு டிவைஸ் எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமா, எஸ், கண்டிப்பா கண்டிப்பா இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே, இது எங்களுக்கு ஒரு டெமோ காமிக்க முடியுமா ஆடியன்ஸ்க்காக?
ஓகே, நம்ம இப்ப காமிக்கலாம். எஸ்,
ஓகே
ஒரே பிரஸ்ல எல்லா ஜூஸுமே வெளியே வந்துரும்.
ஓகே, சிங்கிள் டைம் தான். ஸோ அதுக்கப்புறம் பியூரா ட்ரை ஆயிருது.
அவ்வளவுதான். ஆமா, ஃபுல்லாவே உங்களுக்கு வந்துரும் எல்லாமே.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பியூர் ஜூஸாகவே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ ஒரு ரா ஜூஸாக நீங்கள் எடுக்கணும்னா சூப்பராக இருக்குது.
ஓகே
நார்மலாக சுகர்லாம் ஆட் பண்ணி நீங்கள் மிக்சியில் அது இதெல்லாம் போட்டு பண்ணுறதை விட இது ஒரு சூப்பரான ஜூஸ் வந்து ரா ஜூஸாக குடிக்கலாம்.
ஓகே
தென் ரெண்டாவது இதில் அட்வான்டேஜ் என்னன்னா பவர் தேவையில்லை. சம்மர்னாவே பவர் கட் சேர்ந்து வந்துடும். ஸோ அப்படி பவர் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான ஜூஸர்.
ஓகே, ரொம்ப ஈஸியாவும் இருக்கு. நீங்க யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருந்துச்சு. செகண்ட் டைம் பண்ண போனாலும் ரொம்ப ஜாலியான மாதிரி ஆயிடுச்சு. வச்சுட்டு திரும்பி இங்க ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இப்படி நீங்க புடிச்சிட்டு ஒரே ஒரு இதுதான்.
ஃபுல்லா ஒரு சின்ன ஒரு மசில் பவர் மாதிரி மட்டும் தான் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஆச்சுது. ஸோ ஃபுல் எல்லா ஜூஸுமே உங்களுக்கு வந்துடும்.
ஸோ இதை வந்து நம்ம செகண்ட் டைம் ப்ரெஸ் பண்ணா கூட உங்களுக்கு மறுபடியும் ஜூஸ் வராது.
ஈஸியாக எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ப்ரெஸ்லயே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்துடும்.
ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறப்பே வந்துடும். ஆமா, எஸ் S S.
Okay, super.
APR super ஸ்டோர்ல இப்ப நம்ம சேர் செக்ஷன்ல இருக்கோம். இங்க 4 சேர் வாங்குனீங்கன்னா ஒரு சேர் உங்களுக்கு ஃப்ரீ. அப் டு 30% வரைக்கும் இங்க வாட்டர் ஹீட்டர் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். கிட்ஸோடைய ஸ்டடி டேபிள் உங்களுக்கு 2990 ரூபாய்க்கு ஆஃபர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐட்டங்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. எதையும் வாங்க ஏபிஆருக்கு வாங்க. இல்லத்தரசிகளுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஏபிஆர் சூப்பர் ஸ்டோர்ஸ்ல அப் டு 63% வரைக்கும் summer clearance sale ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். 43 வருஷமா இயங்கிட்டு இருக்க ஏபிஆர் சூப்பர் ஸ்டோர் நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை அள்ளிட்டு போங்க.
ஓகே, இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Vignesh.
சடா வச்சா நான் yaya nithya.